சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்ன ரோசியம்மா?
ஐயா, என்னங்க ஐயா இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரம் வந்திருக்கீங்க? பாப்பா, அப்பா வந்திருக்காரு.
அப்பா வாங்கப்பா, உட்காருங்க. ரோசிமா, நீங்க மார்க்கெட்டுக்கு
போயிட்டு வந்துட்டோமா.
ஓ சாரிம்மா ரோசிமா, இன்னொரு தடவை போயிட்டு வந்துருங்க. போயிட்டு கொஞ்சம் எறா அப்புறம் மீன் வாங்கிக்கோங்க, கொஞ்சம் சிக்கனும் வாங்கிக்கோங்க. இன்னைக்கு எனக்கு மத்தியானம் தான் டியூட்டி. நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட போறோம்.
சரி.
என்ன
இரு இரு இரும்மா, நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன், விரதம்மா.
விரதமா? ஏன்?
இன்னைக்கு தான் உங்கள் அம்மா நம்மையெல்லாம் விட்டு பிரிஞ்ச நாள், ஞாபகம் இல்லையா?
ஐயோ சாரி சாரிப்பா. ச்சே, ஒரு சாராய கேஸ் விஷயமா நேற்று நைட் ரைட் போனேன். 1 மணிக்கு தான் வந்தேன். வேலை தொல்லையில் நான் எப்படி மறந்தேன்னு.
வருத்தப்படாதம்மா, உங்கள் அம்மாவை நினைக்கிறதுக்கன்னே நான் ஒருத்தர் இருக்கிறேனே.
இல்லைப்பா, என்னை பெத்து எனக்கு உடலும் உயிரும் கொடுத்த என் தாயை வருஷத்துக்கு ஒரு தடவை கூட நினைச்சு நினைச்சு பார்க்கலன்னு நினைக்கும் போது.
நேற்று ராத்திரி என் கனவுல உங்க அம்மா வந்தாம்மா. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. அருமை பெருமையா வளர்த்து அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்காம விட்டுட்டீங்களேன்னு கண்ணீர் விட்டு அழுதாம்மா.
அப்பா, பூமியில உற்பத்தி ஆகிற மரம், செடி, கொடி இது எல்லாமே வளர்ந்துடுறது இல்லப்பா. சிலது வளருது, சிலது முளையிலேயே பட்டு போயிடுது. நான் பட்டு போனவப்பா, இனிமே துளிர்க்க மாட்டேன்.
என்ன பாப்பா, ஐயாவே ரொம்ப நொந்து போயிருக்காரு. நீ வேற இன்னும் வேதனைப்படுத்திட்டு இருக்கியே.
I'm சாரிப்பா, I'm so sorry.
Madam, சிட்டுக்குருவி மேடம் வந்திருக்காங்க.
ஆ ஆ வர சொல்லுங்க.
சிட்டுக்குருவியா வர சொல்லு.
பாப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, மார்க்கெட் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ அப்பா, இந்த ரோசிமா கிட்ட பிடிச்சதே எனக்கு இவங்களோட நாகரீகம் தான். காலையிலே மார்க்கெட் போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ சிட்டுக்குருவி வரதா சொன்னாங்கல்ல, சரி நம்ம ஏதோ தொழில் விஷயமா ரகசியம் பேச போறோமோன்னு தானா வெளியில கிளம்புறாங்க. மார்க்கெட்டுக்கா போறீங்க? ஒன்றும் வேண்டாம், உள்ள போங்க.
Good morning madam.
Good morning.
ஐயா, நீங்க எப்ப திண்டிவனத்துலேருந்து வந்தீங்க?
நான் காலையிலேயே வந்துட்டேன். என்னம்மா, திண்டிவனத்தில் போலீஸ் இன்ஃபார்மராக வேலை பார்த்த சிட்டுக்குருவியை உனக்கு துணையாக இருக்குமேனு அனுப்பிச்சு வச்சேன். எப்படி உனக்கு உதவியா இருக்காளா?
அந்த நம்பிக்கையில தானப்பா அவங்கள அப்பு வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பிச்சது. அங்கேருந்து தகவல் சொல்றதெல்லாம் இவங்க தான். சிட்டுக்குருவியை யாரால கட்டுப்படுத்த முடியும்? எங்க வேணாலும் நுழைஞ்சு வரலாம் இல்ல? சொன்ன மாதிரியே நடிச்சு அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. என்ன நியூஸோட வந்திருக்காங்கன்னு கேட்டா தெரிஞ்சிடும். சொல்லுங்க சிட்டுக்குருவி.
மேடம், எனக்கு என்னமோ அந்த ஆண்டவர் அப்பு நல்லவராகத்தான் தெரிகிறாரு.
இங்க பாருங்க, அந்த அப்பு நல்லவனா கெட்டவனா இதெல்லாம் நான் உங்களை கேட்டுட்டு வர சொல்லலை. அது எனக்கு தேவையும் இல்லை. அங்க என்ன நடக்குதுங்கிறது எனக்கு தெரியணும், that's all. வேற ஏதாவது உருப்படியான மெசேஜ் இருந்தா சொல்லுங்க. நான் கேட்டது என்னாச்சு?
அவர் எல்லாத்துக்குமே இடது கை தான் மேடம் யூஸ் பண்ணுறாரு. சின்ன வயசுலேருந்தே அவருக்கு அந்த பழக்கம் இருக்காம்.
ஐ see. ஒரு நிமிஷம்.
அப்புறமா பர்வதம் எப்படி இருக்கா?
நல்லா இருக்காங்க ஐயா. ஐயா, உண்மையிலேயே அந்த அப்பு சார் ரொம்ப நல்லவர். மேடம் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
இந்த போட்டோவை பாருங்க அப்பா. இந்த ஆளோட லெஃப்ட் ஹேண்ட்ல தானே ரிவால்வர் இருக்கு. இப்போ இவங்க சொன்னதையும் நீங்க கேட்டீங்கல்ல? நீங்க அனுப்பின ஆள் தானே இவங்க. இப்போ நீங்க உங்க மருமகனுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறீங்களா, இல்ல கலியமூர்த்தி தான் அந்த ஆளை சுட்டுட்டு தப்பிக்க ட்ரை பண்ணாருன்னு சொல்ல போறீங்களா?
எஸ்கியூஸ் மீ மேடம், இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட நான் சொல்லணும்.
நீங்க இன்னும் முடிக்கலையா? சொல்லுங்க.
அப்புக்கு இடது கை பழக்கம் இருக்கிறது உண்மைதான் மேடம். ஆனால் கோபம் வந்துட்டா டென்ஷனில் சட்டுன்னு வலது கை வந்துடுது.
No no, that is not. என்ன சொல்றீங்க நீங்க?
அதுக்கு நானே சாட்சி மேடம்.
போடா போடு போடா.
என்னங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நீ சும்மா இரு பர்வதம், நீ சும்மா இரு ராஸ்கல்.
ஐயோ
நான் அந்த வட்டி தொழிலை விட்டு எவ்வளவு நாள் ஆகுது? அந்த பாவ தொழிலை இவங்க பண்ணக்கூடாதுன்னு தானே நான் காசு பணம் கொடுத்து இவங்களை வேற தொழில் பண்ண சொன்னேன். ஆனா இவன் உழைக்கிறதுக்கு அலுப்புப்பட்டு ஏன் பர சொல்லி மறுபடியும் வட்டி தொழில் பண்றான் இவனை.
ஐயோ, என்னங்க நீ கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் பேசுறேன்.
டேய் வாடா,
பொறுமையா இருங்க. ஏன்பா நீங்க தப்பு பண்றது இல்லாம அவரை ஏன்பா கோவப்பட வைக்கிறீங்க? இனிமே இந்த மாதிரி பாவத்தெல்லாம் பண்ணாதீங்க. முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க.
அம்மா, இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேம்மா.
என்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனம் இல்லப்பா, அவர்கிட்ட போய் சொல்லு.
ஐயா, என்னை மன்னிச்சிடுங்கய்யா. இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேன்யா. என்னை மன்னிச்சிடுங்கய்யா.
டேய் எந்திரா, போய் நல்ல தொழிலா பண்ணி குடும்பத்தை காப்பாத்து போ. உன் குடும்பத்துக்காக மற்ற குடும்பத்தை கஷ்டப்படுத்தாத போ.
ஏங்க ஏங்க இப்படி கோவப்படுறீங்க? நீங்க இப்படி கோவப்படுறதுனால மறுபடியும் உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆட போதுங்க. நீங்க கோவப்படுறது உங்க உடம்புக்கு நல்லது இல்லைங்க.
நான் என்ன சொன்னா அவன் என்ன பண்ணிருக்கான்?
ஐயோ நீங்க கத்தாதீங்க.
என்ன கத்தாத?
சரி சரி கத்தாதீங்க, வாங்க வாங்க.
ஐயா, வயிற்று பழப்புக்காக வந்திருக்கவ கேள்வி கேட்குறாளேன்னு தப்பாக நினைக்கக்கூடாது.
என்னம்மா என்ன கேட்க போறீங்க?
இல்லை, எதுக்கெடுத்தாலும் ஐயாவுக்கு சட்டுன்னு இடது கை தானே வரும். அந்த ஆளை அடிக்கும்போது வலது கை வந்துருச்சுங்களே.
சாதாரணமா இடது கை தான் வரும். ஆனா என்ன மீறி எனக்கு கோபம் வரும்போது ஒட்டுமொத்த பலமும் இந்த கைக்கு வந்துடும். பெண்களுக்கு தாலி பலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எனக்கு இந்த கை தார பலம். என் மனைவியாக இருக்கிறதுக்காக என் பர்வதத்துக்கு நான் மரியாதை கொடுக்கணும் இல்லையா, அதுக்காகத்தான் அவளோட பேரை இந்த கையில் பச்சை குத்திருக்கேன். அதனால தான் இந்த கைக்கு அவ்வளோ பலம் வந்திருக்கு.
அப்போ கோபத்தில் அந்த ஆளை ஓங்கி அடிச்சாரு மேடம். அப்போ வலது கை தான் வந்தது. சரி மேடம், நான் கடைக்கு போயிட்டு வர்றதா அப்பு வீட்டில் சொல்லிட்டு வந்தேன். நேரம் ஆச்சு, நான் புறப்படுறேன். மறுபடியும் ஏதாவது மெசேஜ் இருந்தால் நான் வந்து சொல்கிறேன். வரேன் சார்.
ம்.
அம்மா, வேகத்தில் எடுக்கிற முடிவு தப்பாத்தான் இருக்கும்னு இப்போ அது புரிஞ்சுக்கிறியா? சிட்டுக்குருவி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவசரப்பட்டியே, அவ சொல்லி முடிச்சதும் உனக்கு அது தப்பா தெரிஞ்சது பாத்தியா? இதை பாரும்மா, எதுலையும் அவசரப்படாம வேகத்தோட விவேகத்தையும் பயன்படுத்தணும்னு சொல்றேன். உன்ன மாதிரியே உன் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கும் அப்புவகிட்ட இருக்கிற இடதுகை பழக்கம் மட்டும்தான் தெரிஞ்சிருக்குது. உன் டிபார்ட்மெண்ட்ல ஏதோ தப்பு நடக்குதம்மா, அதை சிட்டுக்குருவி வாயால் தெரிஞ்சுக்கிட்ட இல்லை? கோபத்தில் அவருக்கு வலதுகை தான் வருங்கிறத கூட இருக்கிற சிட்டுக்குருவிக்கு தெரிஞ்சிருக்குது. எங்கே தப்பு இருக்குங்கிறத நீயே யோசிச்சு பாரும்மா.
இல்லைப்பா, இப்போதைக்கு என்னால் இது விஷயமா எந்த முடிவும் எடுக்க முடியல. ஓகே ஃபைன். இப்போ என்ன, இப்போ இதோட இந்த கேஸ் முடிஞ்சிட போதா என்ன? நடுவில் ஏதாவது எனக்கு ஒரு வெளிச்சம் வராமலா போயிடும், அப்போ பார்த்துக்கிறேன். சரி வாங்கப்பா, நீங்கள் ஓ சாரி, நீங்கள் சாப்பிட மாட்டீங்கல்ல? அந்த ஃபோட்டோ கொடுங்க.
ஆ வந்துட்டமா நீ, வர வர. எங்க வந்தீங்க?
உன்னை பார்க்க தான்.
இங்க பாருங்கய்யா, நாங்க ஏழைங்க, கௌரவமா வாழணும்னு நினைக்கிறவங்க. இந்த நேரத்துல ஒரு முதலாளி வேலைக்காரிய தேடி வந்தா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? உங்களுக்கு வேணா அது கௌரவமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு அது கேவலம்.
காஞ்சனா,
ஏற்கனவே உங்க முதல் பொண்டாட்டிக்கு நீங்க பண்ண துரோகம் எல்லாம் போதும். இப்ப வந்திருக்கிற ரெண்டாவது பொண்டாட்டிக்காவது முடிஞ்ச அளவுக்கு நேர்மையான மனுஷனா நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
காஞ்சனா, உனக்கு அவ்வளோ கோபமாக இருந்தா ஏதாவது எடுத்து என்ன ரெண்டு அடி அடிச்சிரு. ஆனால் வார்த்தையால் இப்படி கொள்ளாத. எனக்கு என்னமோ ரெண்டாவது கல்யாணம் நடந்தது உண்மைதான். ஆனால் நானும் ரஜினியும்
ஷோ, இந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம். சொல்ல வந்தது சொல்லிட்டு கிளம்புங்க.
உன்கிட்ட ஒரு உதவி கேட்க தான் வந்தேன். சுவாதியை நான் உங்ககிட்டே ஒப்படைச்சிடுறேன். ஆமாம் காஞ்சனா, அவள் உங்ககிட்ட வளர்ந்தாதான் அவளோட எதிர்காலம் நல்லாயிருக்கும்.
உதவி கேட்டு வந்திருக்கிறதா சொன்னீங்க. இப்போ நீங்க போட்டது ஏறையா? தூண்டில் பின்னாடி போடுவீங்களா?
ஹை, இல்லை காஞ்சனா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். நான் சுவாதியை உங்ககிட்ட ஒப்படைக்க போகிறேன். அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணால் போதும்.
உன் அண்ணன் தம்பிங்க கோர்ட்டில் போட்டிருக்கிற ஸ்டே ஆர்டரை எப்படியாவது வாபஸ் வாங்க சொல்லணும். நீ சொன்னால் அவங்க கேட்பாங்க.
உங்களை மாதிரி காரியம் ஆகணுங்கிறதுக்காக வெக்கம் கெட்டு போய் கால்ல விழுற ஆள் நான் இல்ல. எந்த முகத்தை வச்சுட்டு போய் கேட்க சொல்றீங்க? ஏற்கனவே நான் உங்க கூட சேர்ந்து டிராமா பண்ணிட்டு சொத்தை அபகரிச்சுட்டு தான் சொல்லிட்டு தெரியுறாங்க. போதாத குறைக்கு நான் உங்களை கமிஷனர் ஆபீஸ்க்கு வரவழைச்சு அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கேன். அதுல அவங்க என் மேல தொண்டை வரைக்கும் கோவத்துல இருக்காங்க. இப்ப போய் நான் கேட்டா எப்படி சம்மதிப்பாங்க? எதுக்காக நான் போய் கேட்கணும்? நீங்க ஒவ்வொரு தடவையும் என் குழந்தைய பணயமா வச்சு உங்க காரியத்தை சாதிச்சுப்பீங்க இல்ல? எவ்வளவு சுயநலவாதி நீங்க. உங்க தங்கச்சி என்னடானா என்ன காட்டி கொடுத்தனா உன் குழந்தைய கொன்னுடுவேன்னு மிரட்டுறா. நீங்க சொத்து வேணுங்கிறதுக்காக குழந்தைய நீயே வச்சுக்கோ அப்படின்னு கெஞ்சுறீங்க. உங்களுக்கு அவளுக்கு என்னங்கய்யா வித்தியாசம்? வெக்கமல்ல? நீங்க எல்லாம் ஒரு மனுஷ பிறவிங்க.
காஞ்சனா,
இங்க பாருங்க, நீங்க நினைச்சு வந்த எந்த காரியமே நடக்காது, வெளியில போலாம்.
இல்லை காஞ்சனா, உன் கோவம் நியாயமாக இருந்துதான், நான் இல்லைன்னு சொல்ல. நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன். உன்னால் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும்.
நான் ஜெயில கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருந்தப்போ உன்னை நான் மேல் கோர்ட்ல அப்ளை பண்ணி காப்பாத்துறேன்னு சொல்லி என் சொத்து பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து வாங்கி என்னை ஏமாத்துறீங்கல்ல? எனக்கு என்னை எப்படியாவது வெளியில கூட்டிட்டு போயிடுங்க.
காஞ்சனா பாருமா, ஹைகோர்ட்ல இந்த கேஸை நாங்க மேல்முறையீடு பண்ணலான்னு இருக்கோம். ஆனா அதுக்கு பணம் நிறைய செலவாகும். அண்ணன் ஏற்கனவே உனக்காக நிறைய பணம் செலவு பண்ணியிருக்காரு. இப்போ மறுபடியும் கேஸ் நடத்தணும்னா கடன் தான் அதிகமாகும். அதனால செங்கல்பட்டுல இருக்கிற வீடு உன் பேர்ல தானே இருக்கு, அத அண்ணன் பேர்ல மாத்தி கொடுத்துரு. கேஸ் நடத்துறதுக்கு உதவியா இருக்கும்.
நீ என்ன எதுல கையெழுத்து போட சொன்னாலும் போடுற. என் குழந்தைக்காக நான் வெளியில வந்தே ஆகணும். எந்த முகத்தை வச்சுட்டு வந்து என்னை காப்பாத்துன்னு என் முன்னாடி வந்து நிக்கிறீங்க?
இல்லை காஞ்சனா, ஸ்வாதியை நல்லபடியாக வளர்க்கணும், அவள் வசதியாக வாழணுன்றதுக்காக தான் நான் கவிதாவோட சேர்ந்து இதெல்லாம் பண்ணேன். மாட்டிக்கிட்டேன். இப்போ எப்படி வெளில வர்றதுன்னு புரியாமல் தவிக்கிறேன்.
தவிங்க, அப்பதானே ஏன் தவிப்பு என்னன்னு உங்களுக்கு புரியும்.
காஞ்சனா, தங்கச்சி மேலே இருந்த பாசத்தால தான் அவ சொன்னது எதுவும் என்னால் தட்ட முடியல. அதனால இவ்வளோ பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல. கார் கம்பெனிக்காரங்க கூட வாடகையை இப்போ கோர்ட்டில் தான் கட்டுறாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய 40 லட்சத்தை கூட உடனே கொடுங்க, இல்லை கிரிமினல் ஆக்ஷன் எடுப்போன்னு மிரட்டுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல.
அனுபவிங்க, யாரா இருந்தாலும் தப்பு செஞ்சு அனுபவிச்சுதானே ஆகணும். இங்க பாருங்க, இந்த கோர்ட்டு கம்பெனி இதெல்லாம் உங்க விஷயம். இதெல்லாம் கொண்டு வந்து நீங்க ஏன் தலையில கொட்டாதீங்க.
அப்படிலாம் சொல்லாத காஞ்சனா. எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீ தானே என்னை காப்பாற்றிருக்க. அவ்வளோ ஏன், அன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் கூட நீ தானே என்னை காப்பாற்றி விட்ட.
நோ, நான் உங்களை காப்பாத்தல. அப்படி சொல்லலைன்னா உன் குழந்தைய கொன்னுடுவேன்னு உங்க தங்கச்சி சொன்னா, அதான் அப்படி சொன்னேன்.
குழந்தை மட்டும் இல்லை, நானும் அவகிட்ட மாட்டிக்கிட்டு எப்படி வெளில வர்றதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கேன். நீ தான் எப்படியாவது உங்கள் அண்ணன் தம்பிங்கிட்ட பேசி இந்த கோர்ட் கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும். அது முடிஞ்ச அடுத்த நிமிஷமே அந்த இடத்த விற்று கவிதாக்கு சேர வேண்டிய பங்கு அவகிட்ட கொடுத்துட்டு மிச்சத்தை உனக்கும் உங்கள் அண்ணன் தம்பிகளுக்கும் கொடுத்துட்றேன்.
என்ன? யார் வீட்டு சொத்தை யார்கிட்ட பங்கு கொடுக்கறது?
காஞ்சனா, நான் தப்பு பண்ணேன் இல்லைன்னு சொல்ல, ஆனால் இப்போ என் தவறுகள்லாம் உணர்ந்துட்டேன். என்ன கோர்ட்டுக்கு போய் சரணடைகிறதுக்கு பதிலாக உன்கிட்ட வந்து சரணடைஞ்சிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ண பாவத்துக்கெல்லாம் இது ஒரு வகையில் பிராயச்சித்தம். நான் தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் அதனால என் குழந்தை அனுபவிக்கக்கூடாது இல்லையா? அதனால தான்
நிறுத்துங்க. பாசம் உங்களுக்கு இப்பதான் அப்படியே குழந்தை மேல பாசம் அப்படியே பொங்கி வழியுதோ? உங்களுக்கு உண்மையிலேயே குழந்தை மேல பாசம் இருந்தா உங்க சுயநலத்துக்காக நீங்க என் குழந்தைய பணயமா வச்சு பயன்படுத்திருப்பீங்களா? நீங்க அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை உடனே என் குழந்தைய பணயமா வச்சு பயன்படுத்துறது. நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு என்னென்ன இழிச்ச வாயின்னு நினைச்சீங்களா? எத்தனை தடவை நீங்க என் குழந்தைய முன்னாடி வச்சு தப்பிச்சிருப்பீங்க. நானும் பைத்தியக்காரி மாதிரி நீங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஆடிட்டு இருந்திருக்கேன். நான் எதையும் மறக்கல, மறக்கவும் மாட்டேன். நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் என் நெஞ்சில சூடு போட்ட மாதிரி அந்த வடு அப்படியே இருக்கு. உன் குழந்தை உனக்கு வேணும்னா டிவோர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போடுன்னு சொன்ன ஆளு தானையா நீ? நானும் அதை நம்பி போட்டேனே. பாவிங்களா, கொடுமைக்கார பாவிங்களா. நான் பெத்த குழந்தைய வச்சு இவ உன் அம்மா இல்ல, உன் அம்மா ஜெயிலே செத்து போயிட்டான்னு சொல்ல வச்சு நான் துடி துடிக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்ட ஆள் தானையா நீ? இப்ப என்னமோ பெரிய யோகிய மாதிரி பேசுற. உன் வீட்டுக்கு வேலைக்காரியா என் குழந்தைக்கு ஆயவனா இருந்த. அப்பெல்லாம் என் குழந்தைய என்கிட்ட கொடுக்கணும்னு உனக்கு தோணல. இப்ப உன்னை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக என் குழந்தை என்கிட்ட கொடுத்து பேரம் பேசுற இல்ல? போதும் சாமி, போதும். எனக்கும் என் மகளுக்கும் இடையில அம்மா மகங்கிற உறவுக்கு பதிலா இப்ப இருக்கிற இந்த வேலைக்காரிங்கிற உறவுக்கு நான் பழகிட்டேன். உங்க வீட்டுல வேலைக்காரியா குழந்தைய பாத்துக்கிற ஆயாங்கிற சந்தோஷமே எனக்கு போதும். ஐயா, உங்க பெரிய மனசுக்கு ரொம்ப நன்றி. நீங்க நினைச்சு வந்த காரியம் நடக்காது, நீங்க போலாம்.
நான் தான் சொத்துல மீதிய உனக்கும் குழந்தைக்கும் கொடு.
நீங்க கோடி கொட்டி கொடுத்தாலும் என் குழந்தையால எனக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை உங்க பணத்தால நீங்க ஈடு செய்யவே முடியாது. நீங்க போலாம்.